அனைவருக்கும் வணக்கம். நாளைய பஞ்சாங்கம் நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை, குரோதி வருடம் ஆவணி மாதம் பத்தொன்பதாம் நாள், வளர்பிறை பிரதமை திதி காலை ஒன்பது நாற்பத்தேழு மணி வரை, பிறகு துவிதியை. உத்திரம் நட்சத்திரம் நாள் முழுவதும். யோகம் அமிர்த யோகம். இன்று சந்திர தரிசனம். நல்ல நேரம் ஒன்பது பதினஞ்சு தொடக்கம் பத்து பதினஞ்சு வரை, பிறகு நாலு நாற்பத்தஞ்சு தொடக்கம் அஞ்சு நாற்பத்தஞ்சு வரை. ராகு காலம் மதியம் பன்னெண்டு தொடக்கம் ஒன்று முப்பது வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பது தொடக்கம் ஒன்பது மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று தங்க நகை ஆபரணங்கள் வாங்க மற்றும் அணிய, வெளிநாடு பயணம் செல்ல, கலை அறிவியல் வணிகம் தொடர்பான கல்வி கற்க நன்று. இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் ஸ்ரீ சிவபெருமானை வணங்குங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.